Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ரிஷப ராசிக்காரங்களுக்கு மே மாதத்துடைய வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ மே மாத வார ராசி பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி மே மாதம் எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதியை வந்து சொல்லிடுறேன். ஸோ வரக்கூடிய நாளை நாள் மே மாதத்துடைய 6ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை வந்து திங்கக்கிழமை. ஸோ நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி மே மாதம் 12ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த வாரத்துடைய ராசி பலனை தான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மே மாதத்துடைய ரெண்டாவது வாரங்க. ஸோ ரெண்டாவது வாரம் கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அந்த கிரகங்களோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன், சுவாரஸ்யமாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ரிஷப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு வரக்கூடிய இந்த வாரம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ பலன் இந்த வாரம் கிடைக்கிறது உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வாரம் உங்களுக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். மே மாதத்தில் ரெண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் மேஷ ராசியில் அமர்ந்திருக்கிறாரு, செவ்வாய் மீன ராசியில் இருக்கிறாரு, புதன் வக்ரகதியில் மீன ராசியில் இருக்கிறாரு, ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு, சுக்கிரன் மேஷ ராசியில் வந்து சஞ்சாரம் செய்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாரு, மீனத்தில் ராகு இருக்கிறாரு, கன்னியில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் கிரகமாற்றம் எதுவும் பெருசாக வராது. கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. சந்திரன் இந்த வாரம் கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டம் இருக்குது. அதனால் இந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். ஸோ இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இதை எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டேன். இப்போ இதனோட அடிப்படையில் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, இந்த வார பலன் என்னங்கிறத இப்போ உங்களுக்கு அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். கலைநயம் இழரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல இந்த வாரம் இருக்கிறாரு. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல இந்த வாரம் இருக்கிறது. ஒரு காரியத்தை நீங்கள் செய்து முடிக்க நினைத்தால் அதில் ஏகப்பட்ட இடையூறுகள் உண்டாகும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு காரியம் செய்கிறதாக இருந்தாலும் அந்த காரியம் உங்களுக்கு பல தடைகள் வந்து வருங்க.
நீங்கள் சின்ன காரியம் செய்யணும்னு நினச்சாலும் சரி, பெரிய விஷயம் செய்யணும்னு நினச்சாலும் சரி, எந்த விஷயம் செய்தாலும் அதில் பல இடையூறுகள் உண்டாகும். ஆனால் அந்த செயலை அடுத்தவர் மூலமாக முயன்று பாருங்கள், சிரமமே இல்லாமல் முடிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுறது நீங்களாக முன்னின்று பண்ணாமல் நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லி அதை அவங்க வந்து உங்களுக்காக பண்ணும்போது அந்த விஷயம் வந்து இடையே இல்லாமல் முன்னேறும், அதாவது இடையூறே இல்லாமல் முன்னேறும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி முயன்று பாருங்கள், சிரமமே இல்லாமல் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த வாரம் வந்து ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த வாரமே நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கும்போது தான் உங்களுக்கு இந்த வாரம் நிறைய மன ரீதியாக பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியும். ஸோ இந்த வாரம் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவா நல்லதில்லை என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் துறையில் கூட ஏற்ற இறக்கமாக தாங்க இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி தொழிலில் உடனுக்குடனே வெற்றி கிடைக்கிறது அதெல்லாம் இருக்காது. லாபம் கிடைக்கிறது கூட இந்த வாரம் கொஞ்சம் டவுட் தான். இந்த வாரம் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ரொம்ப பொறுமையாகவும் ஒரு இதாகவும் இருக்கணும், அதாவது தெளிவாகவும் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு முதலீடு பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குவீங்கல்ல. அதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் துறையில் ரொம்ப கவனமாக நிதானமாக செயல்படணும். ஸோ இந்த வாரமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசிக்காரங்களுக்கு சூரியனால் நிறைய ரிஸ்க்குகள் இருக்குங்க, இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனுடைய நகர்வுகள்ங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் பார்க்கும்போது நன்மை தீமை கலந்த பலன்களை கொடுக்கும். சந்திரனாவது நன்மை பலன்களை கொடுப்பாருன்னு பார்த்தா சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியும் தீமை தர மாதிரி தாங்க இருக்குது. ஸோ தீமை பலன்கள் கொடுக்கறதுனால ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. மெயினாக உடல் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கண் காது போன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விழிப்புணர்வோடு இந்த வாரம் செயல்படணும். வெளி வட்டாரங்களில் கூட உங்களை பற்றி புகழ்வாங்க. வெளி வட்டாரங்களில் அந்த புகழ்ச்சியை கேட்டு மன மகிழ்ச்சி அடைகிறதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கக்கூடாது. அது உங்களுக்கு ஒரு தலகணத்தை ஏற்படுத்திடும். அதுக்கப்புறம் ஆன்லைன் வர்த்தகங்கள் செய்தீங்கன்னா அதிக ஆர்வம் காட்ட வேண்டாம். அதில் இப்போ லாபம் வர மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை இல்லை. அதிக ஆர்வம் காட்டி நிறைய இன்ட்ரெஸ்டெல்லாம் நீங்கள் அதில் கொட்டிட்டிங்கன்னா அப்புறம் நஷ்டம் ஏற்படும் போது ரொம்ப வலிக்கும். அதனால் நீங்கள் அதிக இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து காட்ட வேண்டாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த வாரம் இருக்கும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு பேருமே இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே இதாக தான் இருக்க போகிறாங்க. ஸோ கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த ரெண்டு கிரகங்கள் தொடர்ந்து மற்ற கிரகங்கள் என்ன மாதிரி இடம் இருக்குது, அவங்க அதிர்ஷ்டத்தை தருவாங்களாங்கிறத வாங்க பார்க்கலாம். செவ்வாய் வந்து 11வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இது மேல் அதிகாரிகள் கோபம் உங்களுக்கு உண்டாகிற மாதிரி சூழ்நிலையை உண்டாக்கும். அதனால் மனசங்கடம் கொண்டு வரும். ஸோ மனசங்கடத்தை தவிர்ப்பதற்கு வேலையில் ரொம்ப கவனத்தோடு செயல்படணும். தகப்பனார் உடல்நிலையில் பாதிப்பு உண்டாகலாம். தகப்பனார் உடல்நிலையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ வாகனங்களில் செல்லும் போதும், எந்த ஒரு பொருளை ஹேண்டில் பண்ணும் போதும், பெண்கள் சமைக்கும் போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். விபத்துக்கள் ஏற்பட செவ்வாயினால் வாய்ப்பு இருக்குது இந்த வாரம் ரிஷபராசிக்கு. ஸோ அதனால் விபத்துலேருந்து தப்பிப்பதற்கு கேர்ஃபுல்லாக எந்த வேலை செய்தாலும் இந்த வாரம் இருக்கணும் நீங்கள். ஸோ செவ்வாயால் இந்த மாதிரி எச்சரிக்கை இருக்குது. செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் 11வது இடத்துல இருக்கிறாரு. இது நண்பர்கள் குணம் மாறி நடப்புற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதனால் நண்பர்களை ஈஸியாக இந்த வாரம் நம்பிடக்கூடாது. எக்காரணம் கொண்டு தீய காரியங்களை நண்பர்களோடு சேர்ந்து மனதை வந்து செலுத்தக்கூடாது. அது இருக்கிறதுல பெரிய ஆபத்து. அதுக்கப்புறம் இந்த வாரம் வெளியூர் பயணங்கள் சிறப்பான பலன் கிடைக்காது. மேக்சிமம் வெளியூர் பயணங்கள் தான் இந்த வாரம் வரும். ஸோ எப்படி அவாய்ட் பண்ணுமோ அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்கிறதுனால அனுபவம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எதுவும் கிடைக்காது, எல்லாம் நஷ்டம் மட்டும்தான். அதனால் வெளியூர் பயணங்கள் இந்த வாரம் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. புதனால் இந்த மாதிரி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் குரு 1வது இடத்துல இருக்கிறாரு. இது வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு புதிய எல்லையை எட்டுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். எதிரிகள் பணிந்து நடப்பாங்க. செல்வமும் செல்வாக்கும் பெருகும். கணவன் மனைவி உறவு கலகலப்பாக இருக்கும். ஸோ குரு 1வது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். ஸோ குருவை தொடர்ந்து அதுக்கப்புறம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 12வது வீட்டில் இருக்கிறாரு. உங்களுடைய உதவிக்காக பலர் வந்து காத்துட்ருப்பாங்க. கடவுள் பக்தி அதிகரிக்கிறது இந்த வாரம் இருக்குது. அதனால் குலதெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா நல்லது. ஸோ சுக்கிரன் 12வது வீட்டில் இருக்கிறது, குலதெய்வ வழிபாடு செய்யணும் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரனை தொடர்ந்து சனி 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் திடீரென்று வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி வெளிநாட்டு பயணமாக இருந்தால் மேற்கொள்ளலாம். வெளியூர் வெளிமாநிலம் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ராகு வந்து 11வது இடத்துல இருக்கிறாரு. குலதெய்வ வழிபாடு செய்யணும். சுக்கிரனும் ராகுவும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய இடத்துல இருக்கும்போது குலதெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்க இந்த வாரம் குலதெய்வ வழிபாடு செய்துடுங்க. அதுக்கப்புறம் கேது 5வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் பிள்ளைகள் படிப்புக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். இப்போ வேறு ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது இன்னும் கொஞ்ச நாளில். இப்போல்லாம் ஸ்கூல் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே ஃபீஸ் கட்டுறது, புக் வாங்குறது அந்த மாதிரியெல்லாம் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு இப்போ வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் கடன் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கடன் வாங்குங்க. பிள்ளைகள் படிப்புக்கு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்குங்க.
ஆக மொத்தம் ஒவ்வொரு கிரகங்களால் இந்த வாரம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடைஞ்சுக்குங்க. இந்த வார ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த வாரம் இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நிறைய வீடியோ நீங்கள் பார்க்கலாம். வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.